நம்ம வந்து ஏதாவது ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதற்குரிய நாலேஜ் நமக்கு ரொம்பவே முக்கியமாக இருக்கிறது. இந்த காலத்தில் நிறைய இளைஞர்கள் வந்துட்டு எல்லா வகையான பிஸ்னஸ் செய்யணும்னு ஆசைப்படுறதும் உண்டு. அப்போது எல்லா வகையான பிஸ்னஸ் செய்கிறது ஆசைப்படுறது தப்பு இல்லை. ஆனால் அதற்குரிய நாலேஜையும் கெயின் பண்ணணும் அப்படின்றது ரொம்பவே முக்கியமாக இருக்கிறது. அதுக்காக தான் ஊரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இடத்துல ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க, எக்ஸிபிஷன் கண்டக்ட் பண்ணுவாங்க, கான்ஃபரன்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. பட் அதெல்லாம் வந்துட்டு ஏதாவது ஒரு பேமெண்ட் வாங்கி கூட பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் போகாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஈவெண்ட் வந்துட்டு கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாகவே இருக்கிறது. அதனால் அவசியம் இந்த ஈவெண்ட்டை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ஈவெண்ட் எங்கே நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவை மாநகரிலே கொடிசியாவில் பிப்ரவரி மாதம் 4, 5, 6 இந்த 3 நாளும் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நடக்க இருக்கிறது. அந்த ஈவெண்ட்டோட ஹைலைட்டே என்ன அப்படின்னா, சவுத் இந்தியாவிலேயே ஐஸ்கிரீம் தயாரிக்கக்கூடிய அந்த இண்டஸ்ட்ரீஸ் பற்றிய கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அங்கே அவைலபிள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் என்ன வகையான டீட்டெயில்ஸ் கிடைக்கும் அப்படின்றத தான் நான் இதில் கேட்க இருக்கிறேன். இந்த ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஹை கான்டாக்ட் ஃபேர் அப்படின்னு நடத்தக்கூடியவங்க. இவங்களுக்கு வந்துட்டு ஒரு பழுத்த அனுபவம் இருக்குது. அதனால் இந்த முறை நாங்கள் முதல் முறையாக அதை நடத்துகிறோம். அதனால் நிறைய பேர் ஆர்வம் உள்ளவங்களெல்லாம் இந்த இண்டஸ்ட்ரீஸில் கூட்டு வர்றதுக்காக ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காகவே நிறைய இண்டஸ்ட்ரீஸ்காரங்களும் அவங்கள சப்போர்ட் பண்ணிக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. அதனால் 100+ ஸ்டால்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். ஸோ இதை பற்றி எல்லா விவரங்களும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ கோயம்புத்தூரில் நடக்கக்கூடிய இந்த ஈவெண்ட்டில் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும், நீங்கள் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே பிஸ்னஸ் செய்கிறவங்க அவங்களுடைய பிஸ்னஸை அப்கிரேட் பண்ணிக்கலாம் ஐஸ்கிரீம் இண்டஸ்ட்ரீஸில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு சார் என்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ண முடியாது, இப்போதைக்கு லோன்லாம் எடுக்க முடியாது, எனக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னா அதுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் இன்னொரு அடிஷனல் ஒரு விஷயத்தையும் சொன்னார். சார் ஐஸ் மாத்திரம் தயாரிக்கிறது இல்லை, பால் சார்ந்த எல்லா ப்ராடக்ட்டும் தயாரிக்கக்கூடிய இந்த எக்யூப்மெண்ட்ஸ் தான் நாங்கள் டிஸ்பிளே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்குறப்போ இங்கே என்ன மாதிரி நிகழ்வு நடக்கும், என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பாருங்கள். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம்.
வணக்கம் நண்பர்களே, என்னோட பேர் வந்து குமரேசனார். எங்களுடைய நிறுவனத்துடைய பேர் வந்து ஹை கான்டாக்ட் ஃபேர்ஸ் அப்படிங்கிறது எங்களுடைய நிறுவனம். எங்களுடைய நிறுவனம் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் சார்ந்த தொழில்நுட்ப கண்காட்சி வந்து நடத்துறதுல ஒரு 24 வருட அனுபவம் வாய்ந்த ஒரு நிறுவனமாக எங்கள் நிறுவனம் இருக்குது. நாங்கள் பல தொழில் சார்ந்த அந்த தொழில்நுட்பங்களை வந்து பொதுமக்களுக்கு எடுத்துட்டு போகிற மாதிரியான கண்காட்சிகளையும் கருத்தரங்களையும் கான்ஃபரன்ஸையும் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக கடந்த 24 ஆண்டுகளாக நடத்தி கொண்டு வருகிறோம்.
Okay, very good sir. இப்போ வந்து இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுறப்போ அதில் என்ன வகையான விஷயங்களை நீங்கள் வந்து முன்னெடுத்து செய்வீங்க சார்?
சார், இப்போது நம்ம வந்து நிறைய தொழில் சார்ந்த கண்காட்சியை நடத்தியிருக்கிறோன்னு பார்க்கணும். அதில் இப்போ இந்த வருஷம் 2025 எங்களுடைய நிறுவனத்தினுடைய ஒரு புது முயற்சி என்ன பிஸ்னஸ்ன்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச ரொம்ப டேஸ்டான கூலான ஒரு பிஸ்னஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஐஸ்கிரீம். இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 1800 கோடி ரூபாய் அப்ராக்சிமேட்டாக போன வருஷம் நடந்த ஐஸ்கிரீம் சேல்ஸ் அப்படின்னா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கா? ஸோ அதுக்குடைய பின்னணி என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த தொழில் அந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதை நாங்கள் புரிஞ்சுருக்கிறோம். அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, South India Ice Cream Tech Fair அப்படிங்கிற பேரில் ஐஸ்கிரீம்காகவே ஒரு டெடிக்கேட்டடான ஒரு எக்ஸிபிஷன், 3 டே எக்ஸிபிஷன் கோயம்புத்தூர் கொடிசியா ட்ரேட் சென்டரில் வர்ற பிப்ரவரி 4, 5, 6 உங்களுக்காக நாங்கள் நடத்துகிறோம். இந்த 3 நாள் கண்காட்சியானது காலையில் 10 மணியிலிருந்து மாலை 5 மணி வரைக்கும் நடைபெறும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லிக்கிறோம்.
ஓகே சார், இப்போ இந்த மாதிரி நிகழ்வுல வந்து யாரெல்லாம் வந்து கலந்துக்குவாங்க சார்?
சார், இந்த மாதிரி நிகழ்வுடைய அடிப்படை நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐஸ்கிரீம் இண்டஸ்ட்ரி சார்ந்த தொழில்நுட்பங்கள் என்ன, என்ன இயந்திரங்கள் தேவை, என்ன மாதிரியான ரா மெட்டீரியல் யூஸ் பண்ணுறாங்க, என்ன பேக்கேஜிங் யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு ஸ்டிக் ஐஸ்கிரீம் எடுத்து சாப்பிட்டாலும் சரி, ஒரு கப்பில் ஒரு ஸ்கூப் அள்ளி சாப்பிட்டாலும் சரி, இதுக்கெல்லாம் நிறைய மெட்டீரியல் தேவைப்படுது. இந்த கண்காட்சியில் நீங்கள் ஐஸ்கிரீம் தயார் பண்ணுறதுக்கு தேவையான மிஷினரிஸை பார்க்க முடியும். ஐஸ்கிரீமுக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ் அல்லது அதுக்கான ஃப்ளேவர்ஸ், வெனிலா இருக்குது, சாக்லேட் இருக்குன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் எந்த மாதிரியான நிறுவனங்கள்கிட்ட உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாம். அந்த பேக்கேஜிங் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இதை எங்கே ஸ்டோர் பண்ணுறது, எப்படி உங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஐஸ்கிரீம் தொழிலில் இருக்கக்கூடிய A to Z ஒரே இடத்துல ஒரே நாளில் பார்க்கணும்னா நீங்கள் வர வேண்டிய இடம் South India Ice Cream Technology Fair.
Okay sir, இப்போ நீங்கள் வந்து இந்த டார்கெட் ஆடியன்ஸ் எல்லாம் சொன்னீங்க. ஸோ அந்த மாதிரி டார்கெட் ஆடியன்ஸ் வர்றப்போ அவங்களுக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்?
சார், இந்த கண்காட்சியுடைய நோக்கம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, சவுத் இந்தியா லெவலில் நாங்கள் tamil nadu மட்டும் பார்க்கல, அதனால தான் இந்த கண்காட்சியுடைய பேரை South India Ice Cream Technology ஃபேர்னு வச்சுருக்கோம். ஏன்னா சவுத் இந்தியாவில் ஐஸ்கிரீம் பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டைரி தொழிலை, பால் பண்ணை சார்ந்த தொழிலோட ஒரு எக்ஸ்பான்ஷனாக நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் 2011 இருந்து பால் சம்பந்தப்பட்ட பால் தொழில் சார்ந்த பல்வேறு கருத்தரங்களையும் கண்காட்சிகளையும் நாங்கள் ஏற்கனவே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ இந்த தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாலை பாலாக விற்கிறதுக்கும் பாலை ஐஸ்கிரீமாவோ பன்னீராவோ அல்லது நெய்யாவோ மாற்றி விற்கும்போது அதோடைய லாபம் எப்படின்றது வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இந்த கண்காட்சியுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பால் பண்ணை பால் சார்ந்த தொழிலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ யாரெல்லாம் வந்து இதை பார்க்கலாம், பார்க்க வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ யாரெல்லாம் பால் சார்ந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக கலந்துக்க வேண்டிய ஒரு தொழில்நுட்ப கண்காட்சி இதுவாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து வெறும் பாலாக விற்கிறதுக்கு பதிலாக அதை என்னெல்லாம் பண்ணினா உங்களுடைய லாபம் அதிகமாகும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த கண்காட்சிக்கு நீங்கள் அவசியம் வரணும். இல்லை ரெண்டாவதாக ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஏதாவது ஒரு புதுசாக தொழில் பண்ணணும்னு நினைக்கிறேன், அந்த தொழில் ஒரு உணவுத்துறை சார்ந்த தொழிலாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னா நீங்களும் அவசியம் வாங்க. ஏன்னா இந்த மார்க்கெட் அவ்வளவு பெரிய மார்க்கெட் ஐஸ்கிரீம்ங்கிறது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, நம்ம வந்து ஒரு காலத்தில் வந்து வெயில் காலத்தில் மட்டும்தான் குச்சி ஐஸ் சாப்பிட்ட காலம்லாம் இருந்தது. ஆனால் இன்றைக்கி மழையில் நனைஞ்சிக்கிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுங்கிறது வந்து ஒரு ரொம்ப அழகான ஒரு விஷயமாகவே மாறிடுச்சு. ஸோ இந்த தொழில் இதனுடைய என்ன சொல்கிறது, டேர்ன் ஓவர் பெருசாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலை மாற்றம்லாம் காரணங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் இந்த தொழிலுக்கு வர தயாராக இருந்தீங்கன்னா நீங்களும் அவசியம் இந்த கண்காட்சியில் கலந்துக்கணும்.
சார், இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தா ஒன்லி ஐஸ்கிரீம் மாத்திரம்தான் தயாரிக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது, அப்படிதானா?
சார், எங்களுடைய பிரைமரி ஃபோக்கஸ் வந்து ஐஸ்கிரீம். ஆனால் இதில் கலந்துக்கக்கூடிய மிஷினரி நிறுவனங்களாகட்டும், இதர பேக்கேஜிங் நிறுவனங்களாகட்டும், லாஜிஸ்டிக் ஆகட்டும், இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா பாலில் இருந்து பண்ணக்கூடிய எந்த பொருளுக்கும் இந்த கண்காட்சி உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பன்னீர் தயார் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான மிஷினரி நீங்கள் இங்கே பார்க்க முடியும். ஒரு நெய் தயார் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை இங்கே பார்க்க முடியும். அது சார்ந்த தொழில்நுட்பத்தை நீங்கள் இங்கே வந்து தெரிஞ்சுக்க முடியும். நோக்கம் வந்து நாங்கள் ஐஸ்கிரீம்னு சொன்னால் கூட இதை எப்படி சொல்கிறது, பியாண்ட் மில்க்குன்னு சொல்லுவோம். பால் தாண்டி நீங்கள் என்னெல்லாம் ஒரு பொருளை உற்பத்தி பண்ண முடியும் பால் சார்ந்து, அதை எல்லாத்தையும் ஒரே இடத்துல பார்ப்பதற்கான ஒரு தொழில்நுட்ப கண்காட்சி தான் இந்த South India Ice Cream Technology Fair.
Okay sir, இது தவிர்த்து வேற என்ன சார் பெனிஃபிட்ஸ் இருக்கிறது?
சார், இப்போ இது வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு ரெண்டு விஷயத்த சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும், பால் சார்ந்த தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வரலான்னு சொன்னோம். ஆல்ரெடி நான் வந்து பால் சார்ந்த துறையில் இருக்கிறேன்னா உங்கள் தொழிலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக நீங்கள் இந்த தொழில் நுட்ப கண்காட்சிக்கு நீங்கள் வரலான்னு சொன்னேன். இதை தாண்டி மூணாவது ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா டைரி ப்ராடக்ட் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு சொல்கிறோம். என்ன அது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் என்ன உடனே வந்து நாளைக்கு காலையில் ஒரு ஃபேக்ட்ரி போட்டு ஒரு மிஷின் செட்டப் பண்ணி ஒரு ப்ராடக்டை மேனுஃபேக்சரிங் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணுறது அப்படின்னா ரொம்ப சாதாரண வேலை கிடையாது. அது எங்களுக்கும் புரியும். இந்த அடிப்படை புரிதலுக்காக நாங்கள் இன்னொரு ஸ்டெப் என்ன பண்ணியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு சூழ்நிலையில் ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறதுக்கு எவ்வளவு சிரமப்படுறோமோ அதை மார்க்கெட் பண்ணுறதுக்கும் அந்த அளவுக்கு நம்ம மெனக்கெட வேண்டியதாக இருக்குது. ஸோ அப்போ முதல்ல கற்றுக்க வேண்டியது எதுவாக இருக்கணும்னு யோசித்தோம்னு கேட்டிங்கன்னா மார்க்கெட்டிங் அப்படின்னு யோசிச்சிருக்கோம். ஸோ அதனால் ஒரு யங் ஆண்டர்பிரனராக இருந்து, ஒரு ஸ்டார்ட் அப்பாக இருந்து, அல்லது நான் ஏதாவது ஒரு தொழிலில் குறைந்த முதலீட்டில் நான் செய்யணும்னு யோசிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த கண்காட்சி உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஐஸ்கிரீம் உற்பத்தி பண்ணக்கூடிய நிறுவனங்கள், பால் சார்ந்த உற்பத்தி பண்ணக்கூடிய நிறுவனங்களும் இங்கே பங்கு பெறுறாங்க. இவங்களுடைய ப்ராடக்டை ஏதாவது ஒன்றை எடுத்து உங்கள் பகுதியில் நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுறதன் மூலியமா உங்கள் மார்க்கெட் என்னங்கிற அந்த நாலேஜ் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். மார்க்கெட்டிங் ஸ்கில் நீங்கள் கற்றுப்பீங்க, மார்க்கெட் என்னன்னு தெரிஞ்சுப்பீங்க. இந்த அடிப்படை புரிதல் இருந்ததுன்னா நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு நீங்கள் தயாராக ஆயிடுவீங்கன்றது வந்து யதார்த்தமான ஒரு உண்மை. அதனால் இந்த தொழில்நுட்ப கண்காட்சியில் டைரி ப்ராடக்ட் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்னு உங்களுக்கான புதுசாக டீலர்ஷிப்பு, டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப்பு, ஃப்ரான்ச்சைசி ஆப்பர்ச்சுனிட்டியும் இங்கே பால் சார்ந்த பொருட்கள் மூலியமாக உங்களுக்கு கிடைக்குங்கிறதையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
ஓகே சார், இதில் கலந்துக்கணுன்னா என்ன பே பண்ண வேண்டியிருக்கு சார்?
சார், இதில் நீங்கள் கலந்துக்கணும்னா என்ட்ரி வந்து ஃப்ரீங்க. ஏன்னா இது வந்து இந்த தொழில் வந்து இன்னும் பலருக்கு போய் சேரணும் அப்படின்னு நாங்கள் நினச்சதுனால இந்த கண்காட்சிக்கு எந்த விதமான நுழைவு கட்டணமும் இல்லை. நீங்கள் வந்து ஆன்லைனில் நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கள் வெப்சைட்லேயோ எங்கள் மொபைல் நம்பர், எங்கள் whatsapp நம்பருக்கு நீங்கள் வந்து ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுடைய பதிவை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஒரு லிங்க் அனுப்புவாங்க. நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். கண்காட்சிக்கு நீங்கள் விசிட் பண்ணலாம்.
ஓகே சார், உங்களுடைய whatsapp number சொல்லுங்கள் சார்.
என்னுடைய இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்துக்கிறதுக்கான whatsapp மூலிமா உங்களுடைய பேரை அனுப்ப வேண்டிய எண்கள் பார்த்தீங்கன்னா 7845452745. இந்த நம்பருக்கு உங்கள் பேர், உங்கள் ஊர் போட்டு நீங்கள் ஒரு whatsapp அனுப்பிச்சிங்கன்னா அவங்க ரிஜிஸ்ட்ரேஷனுக்கான லிங்க்ஸையும் ஃபார்மாலிட்டிஸையும் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்லேயே ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
என்ன நண்பர்களே, இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்களா? மிஸ்டர் குமரேசனார் அவங்க நடத்தக்கூடிய இந்த ice cream South India ice cream ஃபேரில் என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க இருக்கிறது, இதில் என்ன வகையான வாய்ப்புகள்லாம் இருக்கிறது, இதை எப்படி நம்ம முன்னெடுத்து செய்யலாம் அப்படின்னு பல விஷயங்கள் இதில் சொல்லியிருப்பார்.
அதே நேரத்தில் சார் என்கிட்ட எந்த வாய்ப்பும் இல்லை, நான் எனக்கும் ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடியவங்களுக்கும் இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருந்திருப்பார். அதனால் பிப்ரவரி மாதம் 4, 5, 6 நோட் பண்ணிக்கோங்க. அவசியம் நீங்கள் கோவை மாநகரில் கொடிசியாவுக்கு போய் அட்டன் பண்ணி நிறைய நாலேஜை கற்றுக்குங்க. இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ, அதான் முக்கியம். ஓகேங்களா? இது போல் இன்னும் நிறைய தொழில் முனைவோர்கள் நம்முடைய சேனலில் பேச இருக்கிறாங்க. அதில் இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.